அடுத்து முருகானந்தம் நமச்சிவாயம் 3108 அப்படிங்கிற ஐடியிலேருந்து வந்திருக்கு. Sir, difference between SWP and lump sum investment please. இப்போ SWP அப்படின்னா systematic withdrawal plan. So systematic withdrawal plan அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் லம்சமாக நீங்கள் ஒரு பணம் போட்டிருந்தால் தான் நீங்கள் வந்து அந்த SWP ஆப்ஷனையே வந்து நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கி ஒருத்தர் வந்து ரிட்டையர் ஆகிட்டார். ரிட்டையர் ஆனதுக்கப்புறமா அவருக்கு வந்து ஒரு 50 lakh rupees அல்லது 1 crore rupee வந்திருக்குன்னா அவருக்கு இந்த 1 crore வச்சு தான் வந்து அவர் இனிமே வந்து கேஷ் ஃப்ளோ மெயின்டைன் பண்ணணும். டிப்பிக்கலாக என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ 1 crore வந்ததுன்னா இன்றைக்கி வந்து 30 lakh rupees வரையும் சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீம்ஸாக போடலாம். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா 30 லட்சத்தை தூக்கி அங்கே போடுவாங்க. அப்புறமா வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வந்து MIS monthly income ஸ்கீம்னு இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 lakh rupees போடுவாங்க. அதை தவிர வேறு ஏதாவது ஒரு ஃபினான்ஸ் கம்பெனி இருக்கக்கூடிய ஃபிக்ஸட் டெபாசிட் இந்த மாதிரி தான் ஜென்ரலாக போடுவாங்க. அது இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு நான் வீடை வாங்கிடுறேன், வீட்டை வாங்கிட்டு மாதம் மாதம் எனக்கு வட்டி வரும் அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. நீங்கள் வந்து அதே 1 கோடி ரூபாயோ அல்லது 50 லட்ச ரூபாயோ நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டுட்டு லம்சமாக அதை போட்டுட்டு மாதம் மாதம் ஒரு தொகை எடுக்கிறீங்க இல்லையா, அது பேர் தான் சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளான். அதில் வந்து நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், நீங்கள் ஒரு வருஷம் பொறுத்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நல்லது. ஸோ that 1 இயருக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து எந்த விதமான ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினும் இருக்காது, நீங்கள் வந்து ஆப்ட் பண்ணலாம். இல்லை சார் எனக்கு வந்து இப்போ இம்மீடியட்டாக பணம் வேணும் அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஃபஸ்ட் இயர் மட்டும் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் வரும். அதில் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய question. So I have done some research and analysis. அதில் பார்த்ததில் வந்து இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் the fund, நீங்கள் வந்து ஒரு ஸ்மால் கேப்பில் கூட போடலாம், மிட் கேப்பில் போடலாம், லார்ஜ் கேப்பு அல்லது ஜென்ரலாக balance advantage fund and multi asset, இதுதான் வந்து எஸ்டபிள்யூபிக்கான சூட்டபிள் ஃபண்ட்ஸ். சில பேர் அக்ரெசிவாக இருந்தாங்கன்னா மல்டி கேப்பு மிட் கேப்லாம் போகிறாங்க அது. ஸோ இங்கே வந்து any point of time 7.2% வந்து நீங்கள் விட்ரா பண்ணீங்க அப்படின்னதுன்னா உங்கள் மணிக்கு வந்து எந்த விதமான லாஸும் இருக்காது இந்த லாங் டேர்ம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு அனாலிசிஸ் பண்ணேன். ஒருத்தர் வந்து 1 கோடி ரூபாய் வந்து 2008 ஜனவரி மார்க்கெட்டுடைய பீக், அதில் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா 1 கோடி ரூபா போட்டிருக்காரு. எதில்? DSP micro cap. இன்றைக்கி வந்து அதுக்கு டிஎஸ்பி ஸ்மால் கேப் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டிஎஸ்பி மைக்ரோ கேப்பில் அவர் 1 கோடி போட்டிருக்காரு. அன்றைக்கி வந்து அது பயங்கரமான அக்ரெசிவ் ஃபண்டு. இன்றைக்கே ஸ்மால் கேப்புக்கே எல்லாம் அக்ரெசிவ்ங்கிறாங்க. 2008 அதுவும் மைக்ரோ கேப், அது ரொம்ப அக்ரெசிவ். அந்த ஃபண்டில் ஒருத்தர் 1 கோடி ரூபா போட்டுட்டு அவர் என்ன பண்ணிருக்காருன்னா மாதம் மாதம் 60,000 ரூபா தான் எடுத்திருக்காரு. 60,000 எடுத்துகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மார்ச் 9, 2009 அதாவது எக்ஸாக்டாக 14 மந்த்ஸில் அந்த 1 கோடி போட்டார் பார்த்தீங்களா, அவருடைய வேல்யூ வந்து பார்த்தா 20.5 லேக்ஸ் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் 80% அது மணி போயிடுச்சு. ஆனாலும் அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த 60,000 ரூபா ஸ்டாப்பே ஆகலை. இன்னி வரையும் 2008லேருந்து இன்றைக்கி வந்து 16 மாதம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 190 ப்ளஸ் மந்த்ஸ் ஆயிடுச்சு. ஒவ்வொரு மாதம் கூட 60,000 ஸ்டாப் ஆகலை. ஆனால் நடுவில் வந்து அதோடைய வேல்யூ ஏறி இறங்கி இருந்தது. இன்றைக்கி அது மாதிரி 60,000 கொடுத்ததோட இல்லாமல் இன்றைக்கி அதோடைய வேல்யூ பார்த்தோன்னா அவர் போட்டது 1 கோடி, இன்றைக்கி வந்து 1.5 கோடிக்கு மேலே இருக்குது. அதனால் சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளானில் ஒரு 6 அதாவது 7.2% வந்து மாதம் மாதம் ஒருத்தர் எடுத்துக்கிட்டாங்கன்னா அது வந்து லாங் டேர்முக்கு நிற்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. சூப்பர் டா சூர்யா 7543 அப்படிங்கிற ஐடியிலேருந்து வந்திருக்கு. சார், நெக்ஸ்ட்டு இயர் நான் ஒரு பைக் வாங்கணும், ஷார்ட் டேர்மில் invest next 13 months, which mutual fund best, any 1 2 3 explain அப்படிங்கிறாங்க. இப்போ 13 மாதத்தில் வந்து ஒரு பைக் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஸ்ஐபிக்கு வராரு அப்படின்னதுன்னா there is a probability அவர் வந்து லெட்டஸ் அசியூம் மாதம் மாதம் ஒரு 5,000 ரூபா போட்டுட்டு வராரு அப்படின்னதுன்னா 13 மாதத்தில் அவர் போட்டிருக்கக்கூடிய தொகை 65,000 ரூபா. சம்டைம்ஸ் மார்க்கெட்டில் 65,000 போட்டு அவருடைய வேல்யூ வந்து 13 மாதத்தில் 50,000 ரூபா 45,000 ரூபா இருக்கிறது கூட சான்ஸ் இருக்குது. சம்டைம்ஸ் வந்து 70,000 இருக்கலாம் அல்லது 75,000 இருக்கலாம். நீங்கள் ஷார்ட் டேர்மில் வந்து 13 மாதத்தில் நீங்கள் எஸ்ஐபி போட்டு வாங்குறதுங்கிறது வந்து it purely depending upon your luck. என்ன கேட்டிங்கன்னா நான் வந்து I will not suggest you to go for this option. நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் வரீங்க, எஸ்பெஷலி ஈக்விட்டி ஃபண்ட்ஸில் வரீங்க அப்படின்னா மினிமம் ஒரு 3 இயர்ஸாவது டைம் ஃப்ரேம் இருந்தால் மட்டும் வாங்க. 3 இயர்ஸ் டைம் ஃப்ரேம் கொடுக்க முடியாதுன்னா நீங்கள் வந்து ஒரு ஆர்டிலேயோ அல்லது மியூச்சுவல் ஃபண்ட்லேயே வந்து ஒரு டெட் ஃபண்ட்ஸ் இருக்குது, அந்த மாதிரியான கேட்டகரியிலலாம் போட்டிங்கன்னா ரஃப்லி about you are making 7 to 8% தான் வரும். இந்த 15% கண்டிப்பாக வராது. 15% வேணும்னா மினிமம் நீங்கள் வந்து ஒரு 3 இயர்ஸாவது வெயிட் பண்ணணும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.